ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, ஊதுவத்தி ஏற்றும் பொழுது நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். அதை வந்து நம்ம விளக்குலேயோ இதுலேயோ காமிச்சு அது நல்லா வந்து எரியும் போது அதை வந்து ஊதி அணைப்பாங்க. கண்டிப்பாக அதை ஊதி அணைக்க கூடாது. ஏன் அப்படின்னா வாயிலிருந்து வர காற்று வந்து எச்சில். அப்போ சுவாமிக்கு வைக்கிற அந்த ஊதுவத்தியை வந்து வாயால் ஊதி வந்து வைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம நல்லா ஆட்டி, வேகமாக ஆட்டினா அது அணைஞ்சிரும் இல்லையா, அந்த மாதிரி வேகமாக ஆட்டி அணைச்சு தான் வைக்கணும். வாயால் வந்து எச்சிலிருந்து வர காற்றை வந்து அந்த ஊதுவத்தியை இதுக்கு பண்ணி அணைக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.